அமைச்சர் மூர்த்தியை காலி செய்ய டிடிவி உடன் கைகோர்த்த திமுகவினர். அவசரப்பட்டு வார்த்தையை விட்ட மூர்த்தி. தேனியில் மாஸ் காட்டும் டிடிவி. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் பாஜக கூட்டணிக்கு சாதகமாக உள்ள பதினைந்து தொகுதிகளை குறிவைத்து களமிறங்கியுள்ள பாஜக அதில் சுமார் பத்து தொகுதிகளில் உறுதியான வெற்றி பெறும் என கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் அனைவராலும் கவனிக்கப்பட்டு வரும் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அமமுக சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் போட்டியிடுகிறார். திமுக சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன், அதிமுக சார்பில் நாராயணன் சுவாமி ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இந்த தொகுதியில் அதிமுக அட்ரஸ் இல்லாமல் இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போய் உள்ள நிலையில் டிடிவி தினகரனுக்கும் தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் இடையிலான போட்டியாகத்தான் இதுவரை பார்க்கப்பட்டு வந்தது. தற்பொழுது கள நிலவரப்படி இருவருக்கும் இடையிலான போட்டியில் டிடிவி தினகரன் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என கருத்து கணிப்புகள் உறுதி செய்துள்ளது. டிடிவி தினகரன் வெற்றிக்கு பல காரணங்கள் உள்ளது. அதில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றாலும் தேனி பாராளுமன்ற தொகுதியில் மட்டும் திமுகவை மண்ணை கவ்வ வைத்தனர் தேனி பாராளுமன்ற தொகுதி மக்கள். அந்த அளவிற்கு தேனி பாராளுமன்ற தொகுதியில் கடந்த முறை வெற்றி பெற்ற ரவீந்திரநாத் தந்தை ஓ பன்னீர்செல்வத்திற்கு மிகப்பெரிய செல்வாக்கு தேனியில் இருக்கிறது. தற்போது ஓ பி எஸ் ஆதரவு மற்றும் பாஜக கூட்டணி என டிடிவி தினகரனுக்கு இருந்து வருவதால் டிடிவி தினகரனுக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்பட்டு வருகிறது. இதையெல்லாம் கடந்து டிடிவி சம்பந்தியான வாண்டையார் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் தேனி பாராளுமன்ற தொகுதியில் தன்னுடைய மொத்த ஆதரவாளர்களையும் உள்ளே இறக்கி சம்பந்தி டிடிவி தினகரன் வெற்றிக்காக மிக தீவிரமாக தேர்தல் பணியை செய்து வருகிறார். மேலும் டிடிவி தினகரன் மற்றும் அவரது மனைவி மற்றும் சமீபத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை என யார் டிடிவிக்கு ஆதரவாக பிரச்சாரத்திற்கு சென்றாலும் தேனி மக்கள் மிக உற்சாகத்துடன் வரவேற்பு அளித்து வருகிறார்கள். அதே நேரத்தில் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் செல்லும் இடமெல்லாம் மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் பல இடங்களில் பிரச்சாரம் செய்யக்கூட செல்ல முடியாத சூழல் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேனி பாராளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறவில்லை என்றால்தான் அமைச்சர் பதவி மற்றும் மாவட்ட செயலாளர் பதவியை ராஜினாமா செய்வேன் என அமைச்சர் மூர்த்தி சபதம் செய்துள்ள நிலையில் அமைச்சர் மூர்த்திக்கு எதிரான திமுகவினர் இதுதான் சரியான நேரம், தங்க தமிழ்ச்செல்வன் தோல்வியை தழுவினார், அமைச்சர் மூர்த்தி பதவி மற்றும் மாவட்ட செயலாளர் பதவியை ராஜினாமா செய்து விடுவார், அவருடைய அரசியலை காலி செய்ய நமக்கு கிடைத்த வாய்ப்பு இது என டிடிவிக்கு ஆதரவாகவும் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு எதிராகவும் உள்ளடி வேலையை திமுகவில் இருக்கும் அமைச்சர் மூர்த்தி எதிர்ப்பு கோஷ்டி செய்து வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் அவசரப்பட்டு அமைச்சர் மூர்த்தி பதவியை ராஜினாமா செய்வேன் என வார்த்தையை விட்டுவிட்டார். மேலும் தேனி திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் ராமகிருஷ்ணன் தனக்குத்தான் தேனி தொகுதி கிடைக்கும் என எதிர்பார்த்த நிலையில் புதியதாக கட்சியில் சேர்ந்த தங்க தமிழ்ச்செல்வனுக்கு சீட் கொடுத்ததில் ராமகிருஷ்ணன் ஆதரவாளர்கள் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு எதிராக உள்ளடி வேலையை செய்து வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் ராமகிருஷ்ணன் இடையில் கோஷ்டி பூசல் இருந்து வந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் டிடிவி தினகரன் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்கிறது தேனி கள நிலவரம்.
என்ன பாட்டி, எல்லாம் ஸ்விம்மிங்ல இறங்கிட்டீங்க?
எத்தனை மழைக்காலம் வந்தாலும் இவனுங்க எதையும் சரி பண்ண மாட்டாங்கடா. நாம தாண்டா தயாரா இருக்கணும்.
தமிழகத்தை நீச்சல் அடிக்க விட்டோரை மன்னிக்காதீர். மக்களின் குரல் வெல்ல வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.